It's story time.
பிறருக்கு கொடுத்து உதவுற நல்ல குணம் இருக்கிறவங்களுக்கு வாழ்க்கையில என்னெல்லாம் நன்மை கிடைக்கும் அப்படிங்கறத இந்த கதையில பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Story Time Tamil சேனலுக்காக உங்களுடன் ரவிசங்கர் பாலச்சந்திரன். கதையை கேட்கலாம் வாங்க. ஒரு துறவி ஊர் ஊரா நாடு நாடா சுத்துறத வழக்கமா வச்சுக்கிட்டு இருந்தாரு. ஒவ்வொரு நாட்டுக்கும் போய் அந்த நாட்டு மக்கள் வாழற வாழ்க்கை முறையெல்லாம் கவனிச்சு அவங்களோட வாழ்க்கையில இன்னும் எப்படியெல்லாம் மேன்மை அடையலாம் அப்படிங்கறதுக்கான அறிவுரையெல்லாம் சொல்லி ஆசி கொடுத்துட்டு அந்த நாட்டிலேருந்து வேற ஒரு நாட்டுக்கு போவாரு. எல்லா நாட்டு மக்களுக்கும் அந்த துறவிய நல்லாவே தெரியும். அவர் மேல ஒரு நல்ல மதிப்பும் மரியாதையும் இருந்துச்சு. அவர் எப்ப நம்ம நாட்டுக்கு வருவாரு அப்படின்னு ஒவ்வொரு நாட்டு மக்களும் ஆர்வமா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த துறவி பிரார்த்தனை பண்ணும்போது கூட கடவுள்கிட்ட எல்லா நாட்டு மக்களும் நல்லா இருக்கணும், எல்லா நாட்டு ராஜாவும் நல்லா இருக்கணும், எந்த நாடுக்குள்ளேயும் சண்டை வராம எல்லா மக்களும் நிம்மதியா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் பிரார்த்தனை பண்ணுவாரு. தனக்குன்னு அவர் எதுவுமே கேட்டுக்க மாட்டாரு. இதனாலேயே கடவுளுக்கும் அவரை ரொம்ப பிடிக்கும். ஒரு தடவை கடவுள் அவர் முன்னாடி வந்து அவர்கிட்ட, நீங்க தான் எல்லா நாட்டுக்கும் போறீங்களே, எல்லா நாட்டு மக்களும் எப்படி இருக்காங்க, எல்லாரும் நல்லா நிம்மதியா இருக்காங்களா, பணக்காரங்கள்லாம் ஏழைகளுக்கு கொடுத்து உதவுறாங்களா, தான தர்மமெல்லாம் எல்லா நாட்டிலையும் நடக்குதா அப்படின்னு கேட்டாரு. கடவுள் அப்படி கேட்டதும் துறவி சொன்னாரு, இது ரொம்ப பொதுவான கேள்வி கடவுளே, இதுக்கு நான் எப்படி பதில் சொல்ல முடியும் அப்படின்னு கடவுள்கிட்ட திருப்பி கேட்டாரு. உடனே கடவுள் அவர்கிட்ட, சரி வாங்க, நாம ஏதாவது ஒரு ஊரை எடுத்துக்குவோம், அந்த ஊருக்கு நாம ரெண்டு பேருமே நேர போய் அந்த மக்கள்லாம் எப்படி இருக்காங்க, பணக்காரங்கள்லாம் ஏழைகளுக்கு உதவுறாங்களா, தான தர்மம்லாம் செய்யறாங்களாங்கிறத நேரடியாவே பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொன்னாரு. அப்போ துறவி கடவுள்கிட்ட சொன்னாரு, உங்களை யாரும் பார்த்ததில்ல, ஆனா என்ன எல்லாரும் பார்த்துருக்குறாங்க, என்ன எல்லாருக்குமே நல்லா தெரியும், அதனால நான் இதே உருவத்துல போனேன் அப்படின்னா அவங்களோட உண்மையான குணம் என்னங்கிறத கண்டுபிடிக்கிறது நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். இந்த உருவம் இல்லாம நம்ம ரெண்டு பேருமே நம்மளோட உருவத்தை மாத்திக்கிட்டு வேற உருவத்துல போலாம் அப்படின்னு சொன்னாரு. உடனே கடவுளும் துறவியும் ஊரு விட்டு ஊரு போற ஏழை கூலி தொழிலாளிகள் மாதிரி உருவத்தை மாத்திக்கிட்டாங்க. அந்த உருவத்தோடையே அவங்க ரெண்டு பேரும் ஒரு பெரிய ஊருக்கு வந்து சேர்ந்தாங்க.
இந்த ஊர்ல இருக்கிறவங்க நம்மளை எப்படி வரவேற்கிறாங்கன்னு பாப்போம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த ஊரை சுத்திக்கிட்டு வந்தாங்க. அந்த ஊர்ல இருக்கிற யாருக்கும் இவங்க ரெண்டு பேரையும் அடையாளமே தெரியல. நல்லா பசிக்குது, சாப்பிடறதுக்கு ஏதாவது கிடைக்குமான்னு பாப்போம் அப்படின்னு கடவுள் துறவிகிட்ட சொன்னாரு. அந்த ஊர்லயே நல்ல பெரிய அரண்மனை மாதிரி இருந்த வீட்டுக்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேரும் வந்து நின்னாங்க. அந்த அரண்மனை வீட்டோட கதவு சாத்தி இருந்துச்சு. கடவுள் துறவிகிட்ட சொன்னாரு, இந்த கதவை தட்டி பாருங்க, யாராவது இந்த அரண்மனை வீட்டுக்குள்ளேருந்து வெளியே வந்தாங்கன்னா அவங்க கிட்ட சாப்பிடறதுக்கு ஏதாவது கேட்கலாம், அவங்க என்ன பண்றாங்கிறத பாப்போம் அப்படின்னு சொன்னாரு. துறவியும் அந்த வீட்டோட கதவை தட்டி தட்டி பார்த்தாரு. ஆனா ரொம்ப நேரம் தட்டினதுக்கு அப்புறமும் யாருமே வந்து கதவை திறக்கவே இல்லை. அப்போ கடவுள் சொன்னாரு, சரி, இவ்வளோ பெரிய மாளிகை வீடெல்லாம் வேண்டாம், ஒரு சாதாரணமான வீட்டுக்கு போய் அவங்க நம்மளை எப்படி வரவேற்கிறாங்கன்னு பார்ப்போம், நமக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுக்குறாங்களாங்கிறத பார்ப்போம் அப்படின்னு சொன்னாரு. கடவுளும் துறவியும் அந்த அரண்மனை வீட்டை விட்டுட்டு அந்த ஊர்ல இருக்கிற வேற சில பெரிய வீடுகளுக்கு போனாங்க. அந்த வீடுகளோட வாசல் கதவும் சாத்தி தான் இருந்துச்சு. ஆனா துறவி கதவை தட்டினதும் அந்த வீட்டு உள்ளேந்து யாராவது வந்து கதவை திறந்தாங்க. கதவுக்கு வெளியே யாரோ ரெண்டு ஏழைகள் பிச்சைக்காரங்க மாதிரி நிக்கிறத பார்த்த உடனே அவங்க முகத்தை சுளிச்சுக்கிட்டாங்க. துறவி அவங்க கிட்ட, நாங்க ரெண்டு பேரும் கூலி வேலை செய்யற ஏழை தொழிலாளிகள், ஊரு விட்டு ஊரு போய்கிட்டு இருக்கிறோம், நடுவுல எங்களுக்கு சாப்பிடறதுக்கு எதுவும் இல்ல, ஏதாவது சாப்பிட கொடுங்க அப்படின்னு கேட்டாரு. ஆனா அந்த வீட்டுல இருந்தவங்க அதெல்லாம் எதுவும் இல்ல போ அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு விரட்டி அடிச்சாங்க. இவங்க அந்த வீட்டை விட்டு வெளியே வர்றதுக்கு முன்னாடியே வீட்டோட கதவையும் அவங்க சாத்திக்கிட்டாங்க. கடவுளை இப்படி ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னாடியும் கூட்டிக்கிட்டு போய் நிறுத்தி ரொம்ப அவமானப்பட வைக்கிறோமே அப்படின்னு துறவிக்கு தான் ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. துறவியோட மனச புரிஞ்சுகிட்ட மாதிரி கடவுள் சொன்னாரு, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல, இன்னும் கொஞ்சம் வீடுகளுக்கு போய் பார்ப்போம் வாங்க அப்படின்னு சொன்னாரு. இப்போ அவங்க ரெண்டு பேரும் பெரிய வீடுகளை விட்டுட்டு நடுத்தர வசதி உள்ள வீடுகளுக்கு போக ஆரம்பிச்சாங்க. அந்த வீடுகள்ல கூட இவங்க ரெண்டு பேரையும் அவமானப்படுத்தாம கொஞ்சம் மதிச்சு பேசினாங்களே தவிர இவங்க ரெண்டு பேருக்கும் எந்த விதமான உதவியும் செய்யல. சாப்பாடெல்லாம் கிடையாது, தண்ணி வேணா தரேன் குடிச்சிட்டு போங்க அப்படின்னு சில பேர் சொன்னாங்க. நாங்களே சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், இதுல உங்களுக்கு எங்க சாப்பாடு போடுறது அப்படின்னு சில பேர் சொன்னாங்க.
இன்னும் சில பேர் உழைச்சுதான்ப்பா சாப்பிடணும், இத மாதிரி வீடுகள்ல வந்து சாப்பாடு போடு அப்படின்னு கேட்கறதே தப்பு அப்படின்னு கடவுளுக்கும் துறவிக்கும் அறிவுரை சொன்னாங்க. இதை எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு கடவுளும் துறவியும் அந்த ஊர் முழுக்க சுத்திட்டு ஊரோட புறநகர் பகுதிக்கு வந்தாங்க. அங்க ஒரு ஏழையோட குடிசை வீடு இருக்கிறத அவங்க ரெண்டு பேரும் பார்த்தாங்க. அந்த வீட்டை பார்க்கும்போதே அதுல இருக்கிறவங்க ரொம்ப வறுமையில இருக்காங்க அப்படிங்கறது வெளிப்படையாவே தெரிஞ்சிச்சு. துறவி கடவுள்கிட்ட கேட்டாரு, இந்த வீட்டுல இருக்கிறவங்க ரொம்ப வறுமையில இருக்கிற மாதிரி தெரியுது, இருக்கிறவங்களே நமக்கு ஒன்னும் கொடுக்கல, இல்லாதவங்க இவங்க நமக்கு என்ன கொடுக்க போறாங்க, அதனால இந்த வீட்டுக்கு போயே ஆகணுமா அப்படின்னு கேட்டாரு. கடவுள் சொன்னாரு, ஒருத்தர்கிட்ட இருக்கிற வசதியையும் அவரோட கொடுக்கிற மனசையும் சம்பந்தப்படுத்தி பார்க்க வேண்டாம், இந்த வீட்டிலையும் போய் நமக்கு ஏதாவது சாப்பிட கிடைக்குதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொன்னாரு. அந்த கூரை வீட்டோட கதவு திறந்தே தான் இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேரும் வாசல்ல நின்னுகிட்டு உள்ள இருக்கிறவங்கள கூப்பிட்டாங்க. உள்ளேந்து ஒரு வயசான கிழவன் வெளியே வந்தாரு. துறவி அவர்கிட்ட சாப்பிடறதுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னு கேட்கறதுக்கு முன்னாடியே அந்த கிழவர் சொன்னாரு, உங்க ரெண்டு பேரையும் பார்த்தா ரொம்ப களைச்சு போன மாதிரி இருக்கீங்க, ரொம்ப தூரம் நடந்து வந்த மாதிரியும் தெரியுறீங்க, வாங்க வீட்டுக்குள்ள வாங்க, முதல்ல ஏதாவது கொஞ்சம் சாப்பிடுங்க, உங்க களைப்பு தீரட்டும் அப்படின்னு சொன்னாரு. கடவுளும் துறவியும் அந்த வீட்டுக்குள்ள போனாங்க. அந்த கிழவர் அவரோட மனைவி கிட்ட, இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு ரெண்டு விருந்தாளிங்க வந்திருக்காங்க, அவங்களுக்கும் சேர்த்தே நீ சமைச்சிடு அப்படின்னு சொன்னாரு. அந்த கிழவரோட மனைவியும் இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு, உங்க ரெண்டு பேரையும் பார்த்தா ரொம்ப களைச்சு போன மாதிரி இருக்கீங்க, நான் ரொம்ப சீக்கிரமாவே சமைச்சிடுறேன், இருந்து நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிழவர் பக்கம் திரும்பி, நான் சமைக்கிறதுக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் முன்பசி ஆறுற மாதிரி ஏதாவது பழமும் பாலும் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. கடவுளையும் துறவியும் அங்க உக்காந்துருக்க சொல்லிட்டு அந்த கிழவர் அவரோட வீட்டோட கொல்லை பகுதிக்கு போனாரு. அங்கேருந்து ஒரு பெரிய வெள்ளரி பழத்தை பறிச்சுக்கிட்டு வந்து அந்த வெள்ளரி பழத்தை ரெண்டு துண்டா நறுக்கி கடவுளுக்கு ஒரு துண்டும் துறவிக்கு ஒரு துண்டும் கொடுத்தாரு. சின்னதா இருந்த ரெண்டு மண் சட்டியில பாலையும் எடுத்துக்கிட்டு வந்து, இந்த பழத்தை சாப்பிட்டதுக்கு அப்புறமா இந்த பாலையும் குடிங்க, சீக்கிரமாவே சமையல் தயாராயிடும் அப்படின்னு சொன்னாரு. துறவிக்கு அந்த கிழவரோட உபசரிப்பு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இவ்வளோ வறுமையில இருந்தும் வீட்டுக்கு வந்தவங்கள நல்லா கவனிக்கிறாங்களே அப்படின்னு ஆச்சரியமா பார்த்தாரு.
துறவி குடிச்சிட்டு வச்ச மண் சட்டியில மறுபடியும் பால் நிரம்பி இருந்துச்சு. கடவுள் குடிச்சிட்டு வச்ச மண் சட்டியில விதவிதமான உணவுப் பொருட்கள் நிரம்பி இருந்துச்சு. அத ரெண்டையும் கவனிச்ச உடனே அந்த கிழவருக்கு வந்திருக்கிறவங்க சாதாரணமான ஆள் இல்ல அப்படிங்கறது தெரிஞ்சிருச்சு. உடனே அவர் அவங்க ரெண்டு பேரையும் வணங்கி, நீங்க ரெண்டு பேரும் சாதாரணமான ஆள் இல்ல அப்படிங்கறது தெரியுது. உங்களை மாதிரி பெரியவங்கெல்லாம் எங்க வீட்டுக்கு வந்ததே நாங்க செஞ்ச புண்ணியம். உங்களுக்கு நாங்க கொடுத்த வரவேற்புல ஏதாவது குற்றம் குறை இருந்துச்சுன்னா எங்களை மன்னிக்கணும் அப்படின்னு சொன்னாரு. அவர் அப்படி சொன்னதும் கடவுளும் துறவியும் தங்களோட உண்மையான உருவத்துக்கு வந்தாங்க. கடவுள் அவர்கிட்ட, உங்களோட உபசரிப்புல உண்மையிலேயே நான் ரொம்ப சந்தோஷமாயிட்டேன். உங்களுக்கு ஏதாவது ஒரு வரம் கொடுக்கணும், உங்களுக்கு வேணுங்கிறத கேளுங்க அப்படின்னு சொன்னாரு. அந்த கிழவர் கடவுள்கிட்ட கேட்டாரு, எங்க வீட்டுக்கு வர்ற விருந்தாளிங்களுக்கு இல்லேன்னு சொல்லாத மாதிரி எப்பயும் சாப்பிடறதுக்கு ஏதாவது கொடுக்கணும். உங்களை வழிபடணும்னு நினைக்கும் போதெல்லாம் நாங்க ரெண்டு பேரும் வழிபடுற மாதிரி எங்க வீட்டுக்கு முன்னாடியே உங்களோட கோவில் ஒண்ணு வேணும். இதை தவிர வாழற வரைக்கும் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்துட்டு சாகும் போதும் நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா சாகணும் அப்படின்னு கேட்டாரு. உடனே கடவுள் சொன்னாரு, நீங்க கேட்டதை எல்லாத்தையுமே நான் தரேன். உங்க வீட்டுல இப்ப இருக்கிற ரெண்டு மண் சட்டிலையும் உணவு எப்பயுமே நிரம்பி இருக்கும். உங்க வீட்டுக்கு முன்னாடியே அழகான ஒரு கோவிலும் வரும். நீங்க ரெண்டு பேருமே திருப்தியா வாழ்ந்து முடிச்சதுக்கு அப்புறமா ரெண்டு ஆலமரமா மாறி இந்த கோவிலுக்கு முன்னாடியே நிப்பீங்க. மத்தவங்களுக்கு கொடுத்து உதவறத்துல இருக்கிற திருப்திய உங்க ரெண்டு பேரையும் பார்த்து இந்த ஊர் மக்கள் தெரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொன்னாரு. கடவுள் சொன்ன மாதிரியே அந்த கிழவரும் கிழவியும் நல்ல திருப்தியா வாழ்ந்து முடிச்சிட்டு ஆலமரமா மாறி இப்பயும் அந்த கோவிலுக்கு முன்னாடி நிக்கிறாங்க. இந்த கதையை பத்தின உங்களோட கருத்துக்களை பின்னூட்டத்துல கமெண்ட்ஸா பதிவு பண்ணுங்க. இது மாதிரி இன்னும் பல நல்ல கதைகளை கேட்க Story Time Tamil சேனலோட தொடர்புல இருங்க. நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Story Time Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.